தேவரின் தேர் திருவிழா படத்தின் படப்பிடிப்பு கும்பகோணம் அருகே இருந்து ஏழு மைல் தொலைவில் உள்ள காவிரி ஆற்றங்கரையில் நடைபெற்றது. மக்கள் எம்ஜிஆரை பார்க்க கூடினர். படப்பிடிப்பு நடத்த முடியாத அளவு கட்டுக்கடங்காத கூட்டம். எம்ஜிஆர் மைக்கை வாங்கி யாரும் படப்பிடிப்புக்கு இடைஞ்சல் ஏற்படுத்தாமல் ஓரமாக இருந்து ஷூட்டிங் பார்க்கும்படி கேட்டுக்கொண்டார். அவர் வார்த்தைக்கு மதிப்பளித்து ஒருவர் கூட படப்பிடிப்பு நடக்கும் இடத்தின் அருகே செல்லவில்லை. நாள் முழுவதும் வெயிலில் நின்று ஷூட்டிங் பார்த்தனர். எம்ஜிஆர் அனைவருக்கும் தண்ணீர், மோர் கொடுக்கச் சொன்னார். படப்பிடிப்பு குழுவினர் கும்பகோணம் டிஎஸ்ஆர் இல்லத்தில் தங்கியிருந்தனர். கடைசி நாளன்று உடன் நடிக்கும் நடிகர்களுடன் திறந்த வேனில் ஏறி நின்று அவர்கள் வாழ்த்துக்களை ஏற்றுக்கொண்டார். அப்பொழுது ஒரு ரசிகர் முண்டியடித்து முன்னேறினார். எம்ஜிஆர் அவரை அனுமதிக்கும்படி உதவியாளர்களுக்கு கைகாட்ட அந்த ரசிகர் தன்னிடமிருந்த கடலை பொட்டலத்தை எம்ஜிஆரிடம் கொடுக்க அவர் வாங்கி ஒவ்வொரு கடலையாக எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டார். உலகையே வென்ற திருப்தி அந்த ரசிகர் கண்ணில் தெரிந்தது. அந்த ரசிகர்கள்தான் எம்ஜிஆரின் அழிவில்லா சொத்துக்கள்.